I B C Tamil.
ஓம் மகாதேவை ச வித்மஹ ருத்ரபத்னை ச தீமஹி தன்னோ கௌரி பிரஜோதயாத். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ஆடி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஞாயிறு முதல் வரும் சனிக்கிழமை வரை உண்டான இந்த வாரத்தின் பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். ஆலய வழிபாடு. ஆலய வழிபாட்டின் போது நாம் செய்ய வேண்டியவை, தவிர்க்க வேண்டியவை, இதை பற்றி இதை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக ஆலயத்திற்கு செல்லும் பொழுது இறை வழிபாட்டின் போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன? முதலிலே ஓ எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் விநாயக பெருமானை வழிபடுகின்றோம். விநாயகரை வழிபடும் போது நாம் தலையிலே குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போடுகின்றோம். அப்படி செய்யும்போது நமக்கு நல்ல ஞாபகத்திறன் கூடுகின்றது. முன்பெல்லாம் பள்ளியிலே ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது பிள்ளைகளுக்கு கவனம் அங்கு இல்லை என்றால் காதை பிடித்து திருகுவார். பெரியவர்கள் கூட அப்படி செய்வார்கள் சிறு பிள்ளைகளை. அப்படி செய்யும்போது அவர்களுக்கு கவனம் அதிகமாகும், கவனக்கூர்மை சிறப்பாக இருக்கும், ஞாபகத்திறன் நன்றாக இருக்கும். அடுத்ததாக தோப்புக்கரணம் போடும் பொழுது அது நல்ல ஆரோக்கியத்திற்கு உண்டான ஆசனமாக விளங்குகின்றது. அதனால் விநாயகர் பெருமானை வழிபடும் போது நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கின்றது. அடுத்து முருகப்பெருமானை வழிபடும் போது முருகனை வேலன் என்று கூறுகின்றோம். அவரிடத்திலே வேல் இருக்கின்றது. வேலை போன்று கூர்மையாக நம்முடைய அறிவு இருக்க வேண்டும், நம்முடைய சிந்தனை இருக்க வேண்டும், நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு மூலவர் சுவாமியை சிவபெருமானை வழிபடுகின்றோம். அவர் அனைத்து விதமாகவும் நமக்கு காட்சி அளிக்கின்றார். அவர் உருவமாகவும் இருக்கின்றார், அருவமாகவும் இருக்கின்றார், அருவுருவமாகவும் இருக்கின்றார். அப்படியாக நாம் அந்த சமயத்திற்கு தகுந்தவாறு இடத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் நமக்கு எல்லோருமே நம்மை வந்து பாராட்ட மாட்டார்கள், அதே போன்று கொண்டாட மாட்டார்கள். அதனால் இடத்திற்கு ஏற்றவாறு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சுவாமிக்கு நேராக நந்தியம்பெருமான் இருக்கின்றார். வாகனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும் ஆலயங்களிலே. அப்படி நந்தியம்பெருமான் என்று சொல்லும்போது ரிஷபாரூடராக சிவபெருமான் இருக்கின்றார். ஒரு பழமொழி உண்டு, பாழாய் போனது பசுவாயிலே என்று. அதை நாம் தவறாக புரிந்து கொண்டு விட்டோம். அதாவது வீணாக போனது, கெட்டு போனது, நம்மால் சாப்பிட முடியாதது, பழையது, இதையெல்லாம் பசுவுக்கு கொடுக்கலாம் என்று. அப்படி கிடையாது. நம்மால் பயன்படுத்த முடியாத பொருட்கள், விளைச்சலிலிருந்து வரக்கூடிய அந்த அரிசி, இதிலே நமக்கு என்ன பாகங்கள் எல்லாம் பயன்படாதோ அது, அதை சமைக்கும் பொழுது அதை கழுவிய தண்ணீர், அதை வடிக்கும் பொழுது வரக்கூடிய கஞ்சி, பிறகு காய்கறிகளை நறுக்கும் போது தோல், கீரைகளை நாம் பயன்படுத்தும் போது மேலாக இருக்கக்கூடிய அந்த இலசான பகுதிகளை எடுத்துக்கொண்டு தண்டுகள், இப்படியாக நாம் பயன்படுத்த முடியாத பொருள் வீணாய் போகக்கூடாது, அது பசுவுக்கு பயன்படும், அதை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அப்படியாக அந்த ரிஷபாரூடர் இவரை பார்க்கும்போது ஜீவராசிகளுக்கு நன்மை செய்யக்கூடியவராக நாம் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அம்பிகையை வழிபடும் போது சிம்ம வாகினியாக அவள் இருக்கின்றார். எந்த ஒரு ஜீவராசியும் இறைவனால் தான் படைக்கப்பட்டது, அதை கண்டு நாம் அஞ்ச தேவையில்லை. முடிந்த அளவிற்கு அதற்கு நன்மை செய்ய வேண்டும், தீங்கு இழைக்கக்கூடாது என்ற விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஒவ்வொரு சுவாமியை ஒவ்வொரு சன்னதியிலே வழிபடும் போதும் அந்த சன்னதியிலிருந்து அந்த சுவாமியை வழிபடும் போது நல்ல குணங்களை நாம் புரிந்து கொண்டு கை கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி செய்து பழகிவிட்டால் ஒரு ஆலயத்திற்கு சென்று வெளியே வரும்பொழுது ஒரு குருவை சென்று அவரிடத்தில் கற்றுக்கொண்ட சிஷ்யனை போல நாம் இருப்போம். இறை வழிபாட்டின் போது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்களை தொடர்ந்து வரும் வாரங்களிலே பார்க்கலாம். இப்பொழுது இந்த வாரத்தின் பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த வாரத்திலே நவகோள்கள் உங்களுக்கு தரக்கூடிய பலன்களாக நற்பலன் தீய பலன் இரண்டும் கலந்து இருக்கின்றது. நற்பலன் கிடைக்கும்போது எப்படி நாம் அதை கொண்டாடுகின்றோமோ, அந்த நல்ல பலன்களை அனுபவிக்கின்றோமோ, அதே போன்று தீய பலன்கள் வரும்பொழுது அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். நற்பலன் என்று சொல்லும் பொழுது நமக்கு பணவரவு கிடைக்கின்றது என்றால் நம்முடைய செலவுகள் போக அதை சேமித்து வைக்கின்றோம். அதே போன்று தீய பலன்கள் வரும்பொழுது நாம் சேமிப்பு என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஓய்வு நேரம் என்று கொள்ளலாம். அதையும் கூட நாம் ஓய்வு எடுக்காமல் அதிகமாக உழைத்து அதிகமாக சிந்தித்து அதை எதிர்கொள்ள வேண்டும். இப்படி பழகி கொண்டால் போதுமானது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே சூரியன், செவ்வாய், புதன், ராகு நான்கு கோள்கள் இருக்கின்றது. அதனால் முடிந்த அளவிற்கு நான்காம் இடத்தின் காரகத்துவங்களாக சொல்லப்படக்கூடிய முன்னேற்றம், கல்வி, பெற்றோர் மீது அக்கறை எடுத்துக்கொள்வது, இப்படியாக இந்த விஷயங்களிலே நீங்கள் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டும். நான்காம் இடத்திலே இருக்கக்கூடிய சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஓய்வு, ஆடம்பரமான வசதிகளை அனுபவிப்பது, கேளிக்கை, வீண் பொழுதுபோக்கு, இப்படிப்பட்ட விஷயங்களை குறைத்து கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் பொழுது நான்காம் இடத்திலே நான்கு கோள்கள் இருந்தாலும் தீங்கு நேராமல் உங்களை காத்து கொள்ள முடியும். அதே சமயத்தில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்று உழைக்கும் போது அதற்கு உண்டான பலன்களை பெற முடியும். அஷ்டம சனி இருக்கின்றது, ஆறாம் இடத்திலே குரு இருக்கின்றார். எனவே ஆரோக்கியத்திற்கு அக்கறை கொடுக்க வேண்டும். ஆரோக்கியத்திலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையற்ற உணவு வகைகள், வெளியிலிருந்து உணவுகளை சாப்பிடுவது போன்றவற்றை கைவிட வேண்டும். ஆபத்தான விஷயங்களிலிருந்து, பின்விளைவு தெரியாத விஷயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டியது அவசியம். பத்தாம் இடத்திலே கேது சஞ்சரிக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய கல்வியாக இருந்தாலும் உத்தியோகம் செய் தொழில் எதுவாக இருந்தாலும் முழுமையான கவனத்துடன் மனதை அலைபாய விடாமல் இருந்தால் மிகச்சிறந்த நற்பெயரை எடுக்க முடியும். மூன்றாம் இடத்திலே சுக்கிரன். இது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு முயற்சி, எந்த ஒரு செயலை நீங்கள் தொடங்கினாலும் அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதி உங்களிடத்திலே இருக்கும். அனைவரிடத்திலும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும், வென்று காட்ட வேண்டும், முதலிடம் பிடிக்க வேண்டும் என்ற வைராகியம், திடசித்தம் இருக்கும். கல்வி பயிலக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே பொழுதுபோக்கு விளையாட்டை குறைத்து கொண்டு முழுமையான ஈடுபாட்டோடு படித்தால் முன்னேறலாம். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய பணியிலே முழுமையான ஈடுபாட்டோடு தேவையற்ற வாக்குவாதம், விவாதம் போன்றவற்றில் ஈடுபடாமல் அந்த பணியை செய்து முடிக்கும் பொழுது அதிலே இருக்கக்கூடிய எளிமையான வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும், இன்னும் நிறைய துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் பாராட்டு சலுகைகளை பெறலாம். சுய தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் குறுக்கு வழிகளை தவிர்த்து நேர்மையான நல்ல வழியிலே சென்று நிதானமாக உயர்ந்தால் கூட பரவாயில்லை என்ற எண்ணம் கொண்டால் போதுமானது. தொழில் நன்றாக நடக்கும். இந்த வாரத்திலே உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் ஏழு. அதிர்ஷ்டமான நிறங்கள் வெளிர் சிவப்பு நிறங்கள்.